ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். சிந்தாமணி வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி கொடுக்குறாங்க விஜயாவுக்கு. நம்ம வேணும்னா அந்த பையனை கடத்திட்டா என்ன, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆண்டி, இதெல்லாம் தெரிஞ்சால் போலீஸ் கேஸ் வரைக்கும் போகும், அவங்க பாட்டி வந்து கேஸ் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ரோஹிணி வந்து சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், நம்ம எதனா பண்ணால் பெரிய பிரச்சனையாக வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் ஒரு பக்கம் பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கடத்தி கூட்டிகிட்டு போய் அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க, கிளைண்ட் கால் பண்ணுறாங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வெளியே போயிட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா ஒரு எமர்ஜென்சி, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, கிருஷா வந்து கடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, கடத்தி கொண்டு போய் ஏதோ ஆசிரமத்தில் விட போடுறாங்களாம், எப்படியாச்சும் அவனை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கிருஷா வந்து நானே போய் சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. ஏதாச்சும் பண்ணுங்க, இல்லைனா நான் முத்துக்கு அவருக்கு சொல்லிடுறேன், அவருக்கு சொன்னால் கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன், நீங்கள் மாட்டிக்காத மாதிரி நான் பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே மீனா வந்துட்டு முத்துக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் கிளம்பி கிருஷை கூட்டிகிட்டு வந்துடுங்க, எனக்கு இங்கே வேலை இருக்குது அப்படின்றாங்க. அவ்வளோதானே, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ எதுக்காக டென்ஷன் ஆகுற, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிருஷை நினச்சி எதுக்காக அத்தை இந்த அளவுக்கு கேவலமாக இறங்குறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்கூலுக்கு நேராக கிளம்பி போயிடுறாங்க சிந்தாமணி கிருஷை கூட்டிகிட்டு வர்றதுக்காக. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.